அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வீடியோவானது இது யாருக்கு பொருந்தும் அப்படின்னா, நம்மளுடைய ஃபீல்டு சர்வேயர், கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணக்கூடிய சர்வேயர், அப்புறம் ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணக்கூடிய சர்வேயர்ஸ், சொந்தமாக டிஜிபிஎஸ்ஸுங்கிற ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை வாங்கி ஒர்க் பண்ணக்கூடிய சர்வேயர்ஸ், அப்புறம் வந்து டிஜிபிஎஸ்ஸை வந்து பேஸ் அண்ட் ரோவர் அப்படிங்கிற மெத்தடில் பண்ணக்கூடிய எல்லா சர்வேயருக்குமே இந்த வீடியோ வந்து ஒரு மிக முக்கியமான ஒன்று. அதாவது government surveyors, private surveyors, licensed land surveyor, அப்புறம் மாடர்ன் சர்வேயர்ஸ், டிஜிபிஎஸ் சர்வேயர்ஸ் எல்லாத்துக்கும் இந்த பதிவு முக்கியமானது. என்ன அப்படின்னா, survey of India வந்து ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. சர்வே ஆஃப் இந்தியானா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுடைய கண்ட்ரோலில் உள்ள சர்வே டிபார்ட்மெண்ட். அவங்க என்ன வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா, announces free subscriptions subscription of C O R S services. சிஓஆர்எஸ்னால் என்னன்னு சர்வே பண்ணுறவங்களுக்கு தெரியும். சிஓஆர்எஸ்ங்கிறது கண்டினியூஸ்லி ஆப்ரேட்டிங் ரெஃபரன்ஸ் ஸ்டேஷன். அதாவது சிம்பிளாக சொல்லணும்னா C O R S as a known station base அப்படிம்பாங்க. அதாவது இந்த சிஓஆர்எஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் சவுத்தில் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் இடத்துல இருக்குது. அந்த செவன்ட்டி ஃபைவ் இடங்களில் பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து புதுச்சேரி நீங்களாக செவன்ட்டி ஃபோர் வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. இந்த தமிழ்நாட்டில் உள்ள இந்த செவன்ட்டி ஃபோர் சிஓஆர்எஸும் ஒரு சிஓஆர்எஸ்லேருந்து இன்னொரு சிஓஆர்எஸ் ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த சிஓஆர்எஸ் எங்கே இருக்குது அப்படின்னா, இந்த மா இந்த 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 இதுதான் சிஓஆர்எஸ் அமைப்பு. இது எங்கே இருக்கும் அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டில் உள்ள கலெக்டர் ஆபீஸ், தாலுகா ஆபீஸு, அப்புறம் வந்து நம்மளுடைய சர்வே ஹவுஸ்னு சொல்லக்கூடிய ஹெட் ஆபீஸ் இங்கே மட்டும்தான் இருக்குது. இந்த சிஓஆர்எஸ்னுடைய மெயின் ஃபங்க்ஷன் என்ன அப்படின்னா, இந்த சிஓஆர்எஸ் வந்து இப்போ நீங்கள் பார்க்குறீங்க ஸ்க்ரீனில் இந்த படம் இது மாதிரி தான் இருக்கும். ஒரு பில்லர் மாதிரி ஒரு பில்டு பண்ணி அது மேலே ஒரு ஆண்டனா ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. இந்த ஆண்டனா வந்து twenty four into seven hours சேட்டலைட்டில் கனெக்ட் ஆகிருக்கும். இது டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் சேட்டலைட்டில் கனெக்ட் ஆகிறனால இந்த இந்த அதனுடைய பாயிண்ட் ரொம்ப ரொம்ப அக்யூரஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா எப்போயுமே கனெக்டாக இருக்குல்ல. ஸோ இதனுடைய பாயிண்ட், இதனுடைய அந்த அட்சரேகை, தீர்க்கரேகை, உயரம் இந்த மூணு சேர்ந்து தான் கோஆர்டினேட்டு. இந்த இந்த பாயிண்ட்டுடைய கோஆர்டினேட்டு ரொம்ப ரொம்ப அக்யூரஸியாக இருக்கும். இந்த நோன் பாயிண்ட்டோட நம்ம சர்வே பண்ணக்கூடிய கோஆர்டினேட்டை நம்ம லிங்க் பண்ணி அளந்தோம்னா அது இன்னும் அக்யூரஸியாக இருக்கும். அதை யார் லிங்க் பண்ணுறாங்க அப்படின்னா அதுதான் சிஸ்டம். அந்த சிஸ்டம் எங்கே இருக்குது அப்படின்னா அது ப்ரைவேட்டுக்கு, அது ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணிங்கன்னா அந்த நம்ம எந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டு வாங்கினோமோ அந்த கம்பெனி நமக்கு நமக்கு சிஸ்டம் கொடுப்பாங்க. கவர்மெண்ட் சர்வேருக்கு கவர்மெண்ட்டில் சிஸ்டம் இருக்குது, அங்கே லிங்க் ஆகும். சும்மா ஒரு கம்ப்யூட்டர் தான். அப்போ எல்லா சிஓஆர்எஸும் ஒரு சிஸ்டமில் லிங்க் ஆகிருக்கும். ஓகேங்களா? இப்போ நான் வந்து ஒரு ஊருக்கு போய் சர்வே பண்ணுறேன் அப்படின்னா அந்த ஊரில் இப்போ ஒரு கவர்மெண்ட் சர்வேயரு சர்வே பண்ண போகணும்னா அவர் ஒரே ஒரு மிஷினை கொண்டு போனால் போதும். டிஜிபிஎஸ்ஸை கொண்டு போய் அவர் எங்கே ஆன் பண்ணாலும் இந்த டிஜிபிஎஸ் என்ன செய்யும்னா டைரெக்டாக இந்த டிஜிபிஎஸ் இங்கேருந்து சிஸ்டமில் லிங்க் ஆயிரும் நெட்டு மூலமாக. அதே மாதிரி அந்த இடத்துல உள்ள சிக்கில் சிஓஆர்எஸ் நம்ம ச சர்வேயர் எங்கே ஆன் பண்ணுற டிஜிபிஎஸ்ஸு அந்த இடத்துல உள்ள சிஓஆர்எஸ் எங்கே லிங்க் ஆகும்னா டைரெக்டாக சிஸ்டமில் லிங்க் ஆயிரும். அப்போ சிஓஆர்எஸும் சிஸ்டமில் லிங்க் ஆயிரும், இந்த டிஜிபிஎஸ்ஸும் சிஸ்டமில் லிங்க் ஆயிரும். அப்போ சிஓஆர்எஸோட சிஓஆர்எஸ் வந்து அதனுடைய நோன் அக்யூரசி கோஆர்டினேட் சிஸ்டமில் கனெக்ட் ஆகும். இந்த டிஜிபிஎஸ் வந்து அப்சர்வ் பண்ணக்கூடிய ஒவ்வொரு கோஆர்டினே ஒவ்வொரு இதை அப்சர்வ் பண்ணக்கூடிய இப்போ அப்சர்வ் பண்ணக்கூடிய அந்த லேட் லாங்கிடியூடும் சிஸ்டமுக்கு போகும். சிஸ்டம் என்ன பண்ணும்னா அது வந்து இந்த அக்யூரசி பாயிண்ட்டோட டிஃப்ரென்ஸ் எடுத்து இப்போ வரக்கூடிய நம்ம அளக்கூடிய அந்த பாயிண்டில் லிங்க் பண்ணி கொடுக்கும். இதை பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், டிஜிபிஎஸ் எப்படி எப்படி ஒர்க் ஆகணும் அப்படின்னு. இப்போ கவர்மெண்ட் சர்வேயரு இந்த சிஓஆர்எஸில் லிங்க் பண்ணி பண்ணுவார். அவர் தனியாக ஒரு பேஸ் போடணுன்னு அவசியம் இல்லை. இதுவே ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணக்கூடிய சர்வேயர் இருக்கார் இல்லைங்களா, அவர் எங்கே அளக்க போனாலுமே அங்கே அவர் ரெண்டு மிஷினை கொண்டு போகணும். ஒன்றை வந்து அவர் பேஸ்ன்னு ஒன்று அவர் அங்கே ஃபிக்ஸ் பண்ணணும். அப்புறம் ரோவர்னு ஒன்று அவர் என்ன பண்ணணும், சர்வே பண்ணணும். இப்படி நம்மளாக மேனுவலாக பேஸ் போட்டு தனியாக ரோவர் போட்டோம்னா அது ஒரு குறிப்பிட்ட கிலோமீட்டருக்குள்ளே தான் நம்ம அளக்க முடியும், நம்ம ரொம்ப தள்ளி போக முடியாது. அப்போ எல்லா ப்ரைவேட் சர்வேயருமே பேஸ் அண்ட் ரோவரில் சர்வே பண்ணுவாங்க. அப்போ அவங்க வாங்கும்போது ரெண்டு தான் வாங்குவாங்க, ஒன்று பேஸாக வைப்பாங்க, ஒன்று ரோவராக வைப்பாங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து ரூல்ஸ். இது சர்வே பண்ணுறவங்களுக்கு தெரியும், மொத்தம் புரியாது. இப்போ இதுக்கும் அதுக்கு என்ன லிங்க்கு அப்படின்னா, இப்போ வந்து ப்ரைவேட் சர்வேயர் வந்து இந்த சிஓஆர்எஸில் லிங்க் பண்ண முடியாது, லிங்க் பண்ணவே முடியாமல் தான் இருந்துச்சு இவ்வளோ நாள் வரைக்கும். அப்போ வந்து எல்லா ப்ரைவேட் சர்வேயரும் ஒரு மிஷினை வச்சு அளக்க முடியாது. இப்போ சிஓஆர்எஸ்ங்கிறது எப்பயுமே சேட்டலைட்டில் லிங்க் ஆகிறனால அதோட அக்யூரசி ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனால் நம்மளாக போடுற பேஸ் வந்து இப்போதைக்கு போட்டு நம்ம வேலை முடியும் ஆஃப் பண்ணுறோமா, அதோட அக்யூரசி ரொம்ப குறைவாக இருக்கும்.
அப்போ சிஓஆர்எஸில் லிங்க் பண்ணி பண்ணிங்கன்னா அதோடைய அக்யூரசி தன்மை வேறு. அப்போ சிஓஆர்எஸில் லிங்க் பண்ணணும்னு ஒரு ப்ரைவேட் சர்வே நினச்சா கூட பண்ண முடியாது. அப்போ கவர்மெண்ட் சர்வேர் மட்டுமே சிஓஆர்எஸ் லிங்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இப்போ என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, கடந்த ஜூன் மாதத்துக்கு மேலே ப்ரைவேட்டில் உள்ளவங்களும் சிஓஆர்எஸை கனெக்ட் பண்ணிக்கிறலாம் அப்படின்னு C O government survey of India announce பண்ணாங்க. அதுக்கு மாதம் வந்து ஐயாயிரம் ரூபா அப்படின்னு கொண்டு வந்தாங்க. அது எத்தனை பேர் எத்தனை பேர் அதை சப்ஸ்கிரைப் பண்ணாங்கன்னு தெரியலை. இப்போ இதெல்லாம் போக இப்போ ப்ரைவேட் சர்வேருக்கு என்னென்னா இன்னொரு நல்ல நியூஸை கொண்டுறாங்க survey of India. என்னென்னா free free subscription of C O R S November ஒன்றுலேருந்து ஜனவரி முப்பத்தி ஒன்று வரைக்கும் எல்லா, அதாவது ப்ரைவேட்டும் சரி கவர்மெண்ட்டும் சரி எல்லாரும் ஃப்ரீயாக வந்து சிஓஆர்எஸில் லிங்க் பண்ணிக்கிறலாம் அப்படிங்கிற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து survey of India பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் இது உண்மை. இது வந்து ப்ரைவேட் ஒர்க் பண்ணுறாங்களே சர்வேயர்ஸ், அவங்களுக்கு இது ஒரு நல்ல தகவல், நல்ல இன்ஃபர்மேஷன், யூஸ் பண்ணி பாருங்கள். சரி சார், இதை எப்படி நான் லிங்க் பண்ணுறது அப்படின்னா, இப்போ நான் ஒரு ஐடி தரேன், அதில் போய் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. வீடியோ பாருங்கள். இந்த பார்த்தீங்களா, C O R S dot survey of India dot G O V dot in இருக்கா, அது இந்த லிங்க் தான். அதில் போனீங்கன்னா அது அதே வந்துடும். Exclusive exclusive offer, enjoy and exclusive hundred percent free subscription from first November twenty twenty five to thirty thirty first January twenty twenty six. இதுதான். இதுக்குள்ளே நீங்கள் போனீங்க அப்படின்னா அந்த இதான் அந்த போர்ட்டல், சிஓஆர்எஸ் ரிஜிஸ்ட்ரேஷன் போர்ட்டல். அதில் பார்த்தீங்க அப்படின்னா தெளிவாக போட்டிருக்காங்க பாருங்கள். ஃப்ரீ இருக்காங்களா, ஃப்ரீ சப்ஸ்கிரிப்ஷன், அதை கிளிக் பண்ணினாலே நீங்கள் பண்ணிக்கிடலாம். அதை கேட்கக்கூடிய நீங்கள் ஃபார்முலா ஒவ்வொன்றா நீங்கள் அப்லோடு பண்ணாலே அதை நீங்கள் பண்ணிடலாம். ஓகேங்களா? அதை நீங்கள் அப்ளை பண்ணிடுங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி என்ன ரீஜின் அதெல்லாம் கொடுத்துக்கோங்க. நீங்கள் இது எல்லாமே தெளிவாக கீழே கொடுத்துருக்காங்க. எந்த ரீஜின், ரீஜின் ஒன்றில் வந்து நம்ம வந்து நம்ம இருக்கோமா, இல்லை இது நம்ம ரீஜின் டூ இருக்கோம்னா நம்ம நம்ம எங்கே இருக்கோம்னா நம்ம வந்து ரீஜின் ஒன்றா டூவா அப்படின்னு இங்கேயே பார்த்துக்கிடலாம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு தேவையான எல்லா தகவலுமே இதுக்குள்ளே இருக்குது. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், இதில் போய் பதிஞ்சுக்கங்க. So C O R S dot survey of India dot G O V dot இன்னில் போயிட்டு ஃப்ரீ சப்ஸ்கிரிப்ஷன் சப்ஸ்கிரிப்ஷன் இருக்கும், அதில் போய் நீங்கள் பதிஞ்சுக்கங்க. இதுதான் அதனுடைய டீட்டெயில். விருப்பம் உள்ளவங்க அப்ளை பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இதுதான். ஸோ நம்மளுடைய சர்வே டிபார்ட்மெண்ட் நண்பர்களுக்கு சர்வேஸ்க்கு என்ன பண்ணுங்கள், நீங்கள் அதை ஷேர் பண்ணுங்கள். ரீஜின் நம்ம வந்து நம்ம வந்து நம்ம வந்து ரீஜின் த்ரீயில் இருக்கோம். ஆந்திராவும் தமிழ்நாடு அப்புறம் புதுச்சேரி இந்த மூணு வந்து ரீஜின் த்ரீயில் இருக்கும். ஸோ அதை போட்டுக்கணும். ரீஜின் த்ரீயில் போட்டு உங்களுடைய ஃபோன் நம்பரை போட்டு ஓபிடியில் செலக்ட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். அடுத்து உள்ள ஒவ்வொரு ஸ்டெப்பாக நம்ம எப்பயும் பண்ணுவோம்ல, அது மாதிரி தான் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு அந்த ஐடியை நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள், கனெக்ட் ஆகுதா ஆகலையான்னு. ஓகேங்களா? இதுதான் என்னுடைய டீட்டெயில்.
ஸோ இதுதான் அதனுடைய அந்த information. Survey of India is offering all C O R S services for free to all the users, private also. Enjoy an exclusive hundred percent free subscription from first November twenty five to thirty five nine twenty twenty six. ஓகேங்களா? ஸோ இதுதான். ஸோ சிஓஆர்எஸ் பற்றி உங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக அந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.